நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தன்மையை பற்றி பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் முகமலர்ச்சியுடன் திகழ்வார்கள். மென்மையான குணம் உடையவர்கள். விரைவாக இரக்கப்படுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஆதரவு வைப்பவர் ஏமாற்றப்பட மாட்டார். அருவருப்பான விஷயங்களை பேச மாட்டார்கள். எவரையும் குறை சொல்ல மாட்டார்கள். மேலும் யார் பேசினாலும் அவர் பேசி முடிக்கும் வரை அவரது பேச்சை துண்டிக்க மாட்டார்கள். உரக்க சத்தமிட்டு பேச மாட்டார்கள். அவர்களின் குறைவான வார்த்தைகள் அதிக அர்த்தம் பொதிந்தவையாக இருக்கும் என நபித்தோழர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். ஹல்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் மறுமையை பற்றியே சிந்தனையில் கவலை உடையவர்களாகவே இருப்பார்கள். அவசியமின்றி பேச மாட்டார்கள். அதிகம் மௌனமாகவே இருப்பார்கள். பேசினால் வாய் நிறைந்து தெளிவாக புரியும்படியாக பேசுவார்கள். கடினமான வார்த்தைகளையும் பிறரை இழிவுபடுத்தும் வார்த்தைகளையும் கூற மாட்டார்கள். ஏதேனும் ஒன்றை சுட்டி காட்டினால் கை முழுவதினாலும் சுட்டி காட்டுவார்கள். விரலால் சுட்டி காட்ட மாட்டார்கள். மகிழ்ச்சி ஏற்பட்டால் கண்களை மூடிக்கொள்வார்கள். அண்ணலாரை யாரேனும் சந்திக்க வந்தால் உணவு சாப்பிட்டு மார்க்க நாணம் பெற்றவர்களாக செல்வார்கள்.
மனிதர்களுக்கு தேவையான விஷயங்கள், அவர்களை ஒற்றுமைப்படுத்தும் விஷயங்களை தவிர மற்ற பேச்சுகளை விட்டு நாவை பாதுகாத்து கொள்வார்கள். நன்மையான காரியங்களை அழகுபடுத்தி அதற்கு ஆதரவு தந்து பலப்படுத்துவார்கள். தீமையான காரியங்களை பழித்து கூறி அதனை கண்டித்து பலவீனப்படுத்துவார்கள். சபையில் தாங்கள் உட்கார்வதற்கென்று தனியொரு இடத்தையும் குறிப்பாக்கிக் கொள்ள மாட்டார்கள். மற்றவர்கள் அவ்வாறு குறிப்பிடுவதை தடை செய்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை விட வேறு யாருக்கும் இவ்வளவு மரியாதை கொடுக்கவில்லை என்று ஒவ்வொருவரும் எண்ணும் அளவிற்கு மரியாதை கொடுப்பார்கள். ஒரு நாள் இரவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தேன். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நிலவையும் மாறி மாறி பார்த்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே எனக்கு மிக அழகாக தென்பட்டனர் என ஜாஃபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் மலர்ச்சியும் நற்குணமும் எல்லா மனிதர்களுக்கும் விசாலமுடையதாக இருந்தனர். அதனால் அம்மக்களுக்கு தந்தையை போன்று அன்பு பாராட்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்கள் எளிதில் சந்திக்க முடியும், இன்னும் நெருங்கி பழக முடியும். பாதிக்கப்பட்டவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எளிதில் அணுகி தம் உரிமைகளை பெற்றுக்கொள்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆதரவு வைத்தவர் நிராசையாக மாட்டார். அவர்களிடம் சாந்தமும் பொறுமையும் ஒன்று சேர்ந்திருந்தது. யாருடைய பேச்சையும் இடையில் முறிக்க மாட்டார்கள். தீமைகளை தவிர்த்திருக்குமாறு மக்களுக்கு எச்சரிக்கை செய்வார்கள். தீயவர்களை விட்டு தாங்களும் நீங்கி இருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பார்வை கூர்மையுடையதாக இருக்கும். அவர்களின் தோற்றம் கோபப்படுவரை அமைதியாக்கிவிடும், கவலை உடையவரின் கவலையை அகற்றிவிடும். பிறரின் வேலைகளில் பங்கெடுத்து உதவி செய்வார்கள். தங்களை சந்திப்பவர்களுக்கு தாங்களே முதலில் சலாம் கூறுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்பந்தங்களை நிறைவேற்றுவதிலும் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதிலும் மிக உறுதியாக இருந்தனர்.
அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாவது, திரை மறைவில் உள்ள கன்னிப்பெண்ணை விட அதிக நாணமுள்ளவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். ஏதாவது பிடிக்கவில்லை என்றால் அதை அவர்கள் முகத்தில் இருந்து அறிந்து கொள்ளலாம். எவரது முகத்தையும் ஆழமாக உற்று நோக்கியதில்லை. பார்வையை கீழ் நோக்கியே வைத்திருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல் நோக்கி பார்ப்பதை விட கீழ் நோக்கி பார்ப்பதே அதிகம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது கையால் எதையும் எப்பொழுதும் அடித்ததில்லை. எந்த பெண்ணையும் எந்த ஊழியரையும் அடித்ததில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மை புண்படுத்தியவர் எவரையும் எப்பொழுதும் பழிவாங்கியதில்லை. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுவதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது காலணிகளையும் தங்களது ஆடைகளையும் தாங்களே தைத்து கொள்வார்கள். உங்களில் ஒருவர் வீட்டில் வேலை செய்வது போன்றே நபி அவர்களும் தங்களுடைய வீட்டில் வேலை செய்வார்கள். மனிதர்களில் ஒருவர்களாகவே இருந்தார்கள். தங்களது ஆடைகளை தாங்களே சுத்தம் செய்வார்கள். தங்களது ஆட்டில் தாங்களே பால் கறப்பார்கள். தங்கள் வேலைகளை தாங்களே செய்து கொள்வார்கள் என்று மிக அழகாக சொல்கிறாங்க. இதுவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழகிய தன்மையாகும்.